சத்தங்கள்.
To great Kirikalan magic show.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Fix or Flop சீரிஸில் வந்து இது வந்து நாங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது
ஏய் ஆறாவே
ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் Fix or Flop series செஞ்சுட்டு இருந்தாங்க. இது Fix or Flop சீரிஸில் தான் ரெண்டாவது எபிசோட். இந்த PC பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து REPAIR பண்ணி கேட்டு தான் அதுக்கப்புறமா பர்சனல் லோன் வந்தான்னு சொல்லியிருக்காங்க.
ஒண்ணுமே தெரிய.
ஸோ என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். PC வெளிவிடத்துக்கு வந்து அதாவது வெளியே இருந்து நாங்கள் பார்க்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் காண இல்லை எங்களுக்கு. எதுவும் வெடிஞ்ச மாதிரி இல்லை. சரி, ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, ஒன் பண்ண ஒன்று வந்து PC பவர் ஆகுது. ஓகே, PC பவர் ஆகுது, PC நிற்கிது உடனே. திருப்பி இன்னொரு கடைக்கு போவோம். ஓகே, மதவோடு உடனே நிற்கிது. ஸோ ஏதோ பிரச்சனை இருக்குது. பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பவர் சப்ளைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் கூடுதலாக எல்லாம் வெடிக்கிறது வெடிக்கிறதான விஷயங்களுக்கு வந்து power supply தான் மெயினாக இருக்கும். ஃபஸ்ட்டு power supply செக் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் என்ன செய்ய போகிறோம்னா power supply வந்து மதபோர்ட்லேருந்து கலெக்ட் போகிறோம். இதில் வந்து எயிட்டி பின் இருக்குது, இதில் வந்து சிபி பின் இருக்குது. எயிட்டிக்ஸ் வந்து twenty plus four pin, twenty four pin பண்ணுவாங்க. இது வந்து நாலு நாலு எட்டு பன்னெண்டு வரைக்கும் வரும், பின் பன்னெண்டு பதினாறு வரைக்கும் வரும். ஸோ இப்போ என்ன செய்யணும்னா இதை காட்டி எங்கள்கிட்ட power supply டெஸ்டர் இருக்குது, டெஸ்டரில் போட்டு செக் பண்ணி பார்ப்போம். power supply ஒழுங்கா ஒர்க் ஆகுதா, வோல்டேஜ் எல்லாம் ஒழுங்கா வருதா அந்த விஷயத்தை வந்து என்ன செய்ய பண்ணால் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஓகே,
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவான்.
ஓ ஓகே, power supply டெஸ்டரில் அடிச்சு பார்ப்போம். ஓகே, இது நாங்கள் வந்து என்ன செய்யணும்னா மதபோர்டை காட்டி பார்க்கணும். ஸோ மதபோர்டை வந்து ஃபஸ்ட்டு பக்கத்து கூட கழட்டுவோம். கழட்டி போட்டு power supply செக் பண்ணி பார்ப்போம். என்ன செய்ய பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து power supply கட்டுவோம். power supply நாலு நட்டு இருக்குது. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மதபோர்டை கழட்ட போகிறோம். மதபோர்டை கழட்டுறதுக்கு வந்து முதல்ல விஜே கார்டை கழட்டுவோம். விஜே கார்டு கழட்டுறதுக்கு மேலே இந்த விஜே கார்டை வந்து எப்படி கழட்டுறோம்டா, இது கட்டுப்படி இந்த விஜே கார்டுக்கு வந்து நடுவில் வந்து ஒரு லொக் ஒன்று இருக்கும் இடத்துக்குள்ள. சரியா, உங்களுக்கு கிளியராக தெரியாட்டிக்கு வந்து தெரியுற மாதிரி இவ்வளோ வீடியோ ஃபுட்டேஜ் போடுறோம். இதுக்குள்ளே வந்து ஒரு லொக் ஒன்று இருக்கும். இந்த லொக் எடுத்தீங்கன்னா விஜே கார்டு பூமா வந்துடும். சரியா, பதினாறு ஐம்பது மாதிரி இருக்குது விஜே கார்டு, பதினாறு ஐம்பது. சரி, இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா மதபோர்டை கழட்டி வெளியே எடுப்போம் பிசிலேருந்து. சரி, மதபோர்டு எடுத்தீங்கன்னா மதபோர்டு துண்டா வெளியே வரும். இது வந்து சைடாக வச்சுட்டு இப்போ வந்து கேஸ்கிரி ஊற்றுவோம். ஊற்றி போட்டு இப்போ என்ன செய்ய மாட்டோம், இந்த power supply வந்து செக் பண்ணுவோம். இந்த power supply செக் பண்ணுறதுக்கு வந்து ஏடிஎக்ஸ் power supply இது பின்னை வந்து இதில் அடிப்போம். ஓகே, இங்கே வந்து சிபி பின் அடிப்போம். சரியா, ஓகே, இப்போ அடிச்சாச்சு. இப்போ அடிச்சு போட்டு என்ன செய்ய முடியாது, இதில் ரீடிங் எல்லாம் சரியாக இருக்கான்றதை செக் பண்ணுவோம்.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சத்தங்கள் இருக்கு பாருங்க. சத்தங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு விளங்கியிருக்கும், புகையெல்லாம் வந்துருச்சு. ஸோ டவுட்டே இல்லை, power supply தான் பிரச்சனை. இந்த power supply யில் வந்து மதர் போர்டு மற்ற கம்போனன்ட் போயிட்டு தான் இருக்கா செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நாங்கள் power supply ஒன்று மாற்றுவோம், கொஞ்சம் குவாலிட்டியான power supply அறுநூற்றம்பது வாட்ஸில் போடுவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இப்படியான power supply யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க, சரியா? இப்படி கலர் கலர் கேபிள் வாரது, மற்றது வந்து ஒரு பிராண்டட் நல்ல ஒரு கம்பெனியோட வாரது, மற்ற எயிட்டி ப்ளஸ் சர்டிஃபிகேட் இருக்கிற ஒன்று மட்டும் யூஸ் பண்ணுங்க. எயிட்டி ப்ளஸ் சர்டிஃபிகேட்
நல்ல அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா. முக்கியமாக இந்த ஜூஸில் PC வேண்டாக்கள் இல்லை விலை குறைவாக வேண்டா விலை குறைவாக PC வருதுண்டு வேண்டாக்கள் இதை கவனமாக யோசிக்கணும். ஏனென்னா முக்கால்வாசி கடையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா விலை குறைஞ்ச எந்த கம்பெனின்றே தெரியாத ஒரு பிராண்டான சா power supply என்ன செய்வாங்கன்னா எடுத்து போட்டு போடுவாங்க. ஆனால் இது Corsair power supply, but பழைய power supply, ஆகப்பழைய power supply. இதில் வந்து எயிட்டி ப்ளஸ்ன்னு சொல்லி ஒன்றும் போர்டு இல்லை. பாவிக்கும் வரைக்கும் நல்லா பாவிச்சிருக்கு. இதுக்கு மேலே அதில் பாவிக்கலாம், ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு அங்கே போட்டுட்டு புது power supply வரேன்.
மட்டா மாமே.
Antec power supply உண்டு. Antec இந்த eighty plus pounds power supply அறுநூற்றம்பது வேட்ஸ். இது வந்து ஓகே, வடிவாக காணும். ஸோ இது வந்து என்ன செய்வோம்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேபிள் வரும். இப்போ power supply பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக பிளாக் கலரில் கேபிள் நீட்டாக இருக்கும். ஸோ இதுக்கும் அதுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குமெண்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்படி நல்ல பிராண்டட்ல சர்டிஃபிகேட் பண்ண power supply பார்த்துக்கோங்க. இல்லை சர்டிஃபிகேட் பண்ண power supply எப்படி பார்க்குறேன்னா இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எயிட் ப்ளஸ் பவுன்ஸ் இந்த ஸ்டிக்கர் இந்த ஒரு சர்டிஃபிகேஷன் இருந்துச்சுன்னாலே குவாலிட்டியாக இருக்கும் அர்த்தம். இது என்ன செய்ய மாட்டோம், இதை போட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். செக் பண்ணி பார்த்துட்டு வேறு கம்பனண்ட் ஏதாவது போயிருக்கா அந்த மாதிரி செக் பண்ணுவோம். power supply வந்து அதாவது நீங்கள் என்ன செய்வீங்கன்னா ப்ரொசர் நல்லா எடுப்பீங்க, மதர் போர்டு நல்லா எடுப்பீங்க. power supply தானேன்னு சொல்லி போட்டு அதுக்கு காசு நிறைய போட விரும்புகிறீல்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா PC எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து power supply இருபதாயிரம் ரூபா கிட்ட வரும். ஆனால் என்ன செய்வாங்க, power supply இவ்வளோ காசை போடுறேன்னு சொல்லி போட்டு power supply ஒரு பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நார்மலாக வந்து வேண்டிவிடும். அப்படி ஒன்று என்ன செஞ்சோம்னா உங்களோட மொத்த கம்போனன்ட் லைஃபையும் கொண்டு போயிடும். கூடுதலாக இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னா ஃபிசிக்கல் டேமேஜ், மற்றது வந்து கரண்ட் பவர் ஃப்ளக்சுவேஷனால் எரியிறஞ்சா எல்லாம் அதுக்கு வந்து வாரண்டி இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லா நாட்டிலையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எங்களுக்கு அப்படி தான் ஃபிசிக்கல் டேமேஜும் அல்லது கரண்டில் போய் ஏதாவது கெப்பாசிட்டி அடிஞ்சிருந்தா, ஷார்ட் சர்க்யூட் ஆகி ஏதாவது எரிஞ்சிருந்தா எல்லாம் உங்களுக்கு வந்து வாரண்டி வராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல power supply போடுங்க, உங்களோட PC வந்து லைஃப் நிறைய வரும்.
தெரியுது, நீ மூடு.
இதுக்கு செக் பண்ணி போட்டு இப்படி இந்த வச்சு ஆன் பண்ணி பார்ப்போம் பிசியை.
ஓகே, இதுக்கு வந்து பவர் கேபிளை கொடுப்போம். ஓகே, இப்போ என்ன செய்வோம்னா PC வந்து ஷார்ட் பண்ணுவோம். ஷார்ட் பண்ணி ஆன் பண்ணுவோம். ஸோ மதர் போர்டை வந்து ஷார்ட் பண்ணியாச்சு. ஒன்றா தான் இருக்க பார்ப்போம் இந்த மாதிரி. ஓகே, லக்லி மதர் போர்டுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ரேம் பிரச்சனை இல்லை, எஸ்எஸ்டி பிரச்சனை இல்லை. அப்புறமா ஹார்ட் டிஸ்க் ஒருக்கா செக் பண்ண வேண்டாம். சரி, ஓகே, ஒரு டேரக்டர் PC பூட் ஆகிட்டு என்ன செய்வோம்னா திரும்பி PC அசம்பிள் பண்ணுவோம். இந்த PC வந்து கொஞ்சம் குயிக்காக கொடுக்கணும். அதால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக செய்கிற மாதிரியே இருக்கும். அவசரமாக PC ரெடி பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ உங்களுக்கு அடிக்கடி சொல்கிற விஷயம், இந்த பவர் சப்ளையில் வந்து ரொம்ப சீப்பான ஆப்ஷனில் போகாதுங்க. power supply குவாலிட்டியாக போட்டால் தான் உங்களோட பீஸ் லைஃப் நல்லா வரும். கேசிங் திருப்பி அசம்பிள் பண்ணுற முதல்ல ஒருக்கா க்ளீன் பண்ணுவோம். லைட்டாக க்ளீன் பண்ணி போட்டு கேசிங் திருப்பி அசம்பிள் பண்ணுவோம். ஸோ லைட்டாக வந்து PC க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த power supply வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். இது வந்து பவர் சப்ளையில் நாலு ஸ்க்ரூ வரும். power supply ஸ்க்ரூ வந்து நீங்கள் புதுசாக வெல் பண்ணி என்ன செய்யணும்னா பிசியோடையும் power supply நட்டு வரும், அப்புறமா பவர் சப்ளையோடையும் வரும். ஸோ அதனால் இந்த நட்டுக்கு வந்து பிரச்சனை வராது, தட்டுப்பாடு வராது. ஸோ அது அவங்களோட PC பூட் ஆகிட்டு ஓகே, நாங்கள் என்ன செய்வோம்னா இதில் கேபிளில் ஃபேனில் கனெக்ட் பண்ணி போட்டு ஃபைனல் பண்ணுவோம். இந்த PC சுவிட்ச் ஆன் பண்ணிக்கல வந்து ஒன்றா ஐலண்ட் வந்துச்சு. இங்கே போட்டு பார்க்க ஒன்றா ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் இதில் செஞ்சு புகை வந்துச்சு. ஸோ பவர் சப்ளைலாம் பிரச்சனை கண்டுபிடிச்சோம். பவர் சப்ளைல பிரச்சனை கண்டுபிடிச்சி power supply மாற்றிட்டோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ இது மாதிரி உங்களோட பிசியில் தான் பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வாங்க. சர்வீஸ் சார்ஜ் இல்லை, அந்த PC மாற்றுறதுக்கான பார்ட்ஸ் பார்ட்ஸுக்கான காசு மட்டும்தான் எங்கள்கிட்ட எடுப்போம். ஸோ நீங்கள் தூரமாக இருந்தீங்கன்னா, இப்போ யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியே இருந்தீங்கன்னா கொரியரில் போடலாம். ப்ராம்ப்ட் எக்ஸ்பிரஸ் அப்படி இல்லாட்டிக்கு நிறைய கொரியர்ஸ் இருக்குது, போடலாம். நாங்கள் என்ன செய்வோம்னா ரிசீவ் பண்ணி போட்டு எல்லாம் சரி பண்ணி போட்டு உங்களுக்கு திருப்பி கொரியர்லேயே அனுப்பிவிடுவோம். பார்ட்ஸுக்கான காசு மட்டும்தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். கொரியரில் போடும்போது என்ன செய்வோம்னா நீங்கள் காசு கட்டி அனுப்பணும். ஓகே, இவ்வளோதான். That's all. இந்த வீடியோ முடியுது. பாய்.